கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 12/2/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை தசமி. பிற்பகல் 1:20 வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. கேட்டை நட்சத்திரம் பிற்பகல் 2:40 வரை, பின் மூல நட்சத்திரம். தியாக்யம் 42.11 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ராமேஸ்வரம் சுவாமி அம்பாள் வெள்ளி யானை வாகனத்தில் புறப்பாடு. வேதாரண்யம் ஸ்ரீ சிவபெருமான் விழா தொடக்கம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் பிற்பகல் 2:40 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 0 நாளிகை 11 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆக்கம், கடகம் வெற்றி, சிம்மம் சாந்தம், கன்னி சுபம், துலாம் நிம்மதி, விருச்சகம் ஈகை, தனுசு தேர்ச்சி, மகரம் கவனம், கும்பம் இன்பம், மீனம் ஆசை.